வேலில் நின்று ஆர்கனைஸ் செய்த இனியன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை கௌரவிக்கிறோம். பி கிரவுண்டில் ஆட இருக்கும் அணி S M D Pudukuppam R M K Joshua army select. Chennai to Andaman. மூணு பரோட்டா ஒரு வெஜ் குருமா. பி கிரவுண்ட்ல S M D Pudukuppam R M K Joshua army select. வாங்கப்பா, காலியா இருக்குது பி கிரவுண்ட். அடுத்தது பி கிரவுண்ட்ல எஸ்எம்டி புதுக்குப்பம்.
ஏ கோச்சிங் சேர் போடும். கோச் மௌலிகான் சேர் சேர் போடு.
தேர்ட் தேர்ட் ரைடு
ஏ இந்த ஃப்ரெட்ஜி லைன் போடா. இந்த ஃப்ரெட்ஜி லைன் போடா.
இல்லை, யாருமே போடலையா?
நீங்க தான் போடுறீங்க, நான் கம்முன்னு இருக்கோம்.
வேற.
அங்கேயும் வெயில்ல செத்துருவாங்க, நீயும் வெயில்ல சாகணுமா? டேய் மோகன் எங்க போயிறாரு? எவ்வளோ நேரம்?
B ground S M D Pudukuppam R M K Joshua army. B ground கொஞ்சம் வாங்கப்பா, ஃப்ரீயா இருக்கு கிரவுண்டு, வெயில் குடியில கொஞ்சம் வாங்க.
Third raid, third raid. டேய் தம்பி, அங்க பேசிக்கிட்டா என்னடா பண்றது? தேர்ட் ரைடு போடுறேன்னு சொன்னேன், போடல.
சூர்யா வீட்டுக்கு போப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் தான் ஒருத்தர்.
S M D Pudukuppam R M K Joshua army கொஞ்சம் வாங்கப்பா. பி கிரவுண்டுக்கு, கிரவுண்டு காலியா இருக்கு. Third raid, raider out. B ground S M D Pudukuppam R M K Joshua army கொஞ்சம் வாங்கப்பா. பி கிரவுண்டு காலியா இருக்கு.
Vijay third raid do or die.
சின்ன தோட்டா கேப்டன் ஸ்டேஜ் அருகே வரவும். சின்ன தோட்டா கேப்டன் ஸ்டேஜ் அருகே வரவும்.
சின்ன தோட்டா கேப்டன் ஸ்டேஜ் அருகே வரவும். வந்து கேமராவை பார்க்கவும். S M D Pudukuppam R M K Joshua army.
சீக்கிரம் வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் ஸ்டேஜ் அருகே வரவும்.
சி கிரவுண்டில் வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் ஸ்டேஜ் அருகே வரவும். கும்மிடிப்பூண்டியின் ரம்மி தர்மா அவர்களை ஸ்டேஜ் அருகே வருக வருக என வரவேற்கிறோம். பன்னி தர்மா.
ஸ்கோர் ரெண்டு ஆறு தானா?
ஆ பி கிரவுண்ட் டீம் வரீங்களா இல்லையா? பண்ணீங்க நான் கிராஸ் கொடுத்துருவா. இந்த டீம் கிராஸ் கொடுத்துருப்பா. ரெண்டு பேர் போய் வராதீங்க. எஸ்எம்டி புதுக்குப்பமா ஆர்எம்கே ஜோசப் ஆர்மி வராதீங்கப்பா. வராதீங்க வராதீங்க.
தர்மா சாப்பாடு வேணுங்களா? சாப்பிடுங்க. கோழி கௌரி சரக் ஒட்டை மீன்.
இல்ல இல்ல வெள்ள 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 ஓல் பாடி வெள்ள.
வா தமிழ் வயசாங்க
Third raid third raid do or die.
வயசாங்களா? டேய்
இதெல்லாம் ஏழு நிமிஷம் தான் வருவாங்களா? ஏழு நிமிஷம் தான் பக்கம் எட்டு நிமிஷம் தான். ஏழு அவ்வளோதான் எனக்கு அவ்வளோதான்.
எம்ஜிஆர் டிமெக்ஸ் தர்மா வந்து உருமா.
நான்.
லைன் அம்பையர் ஸ்கோரர்ல வந்துரு. பி கிரவுண்டுக்கு டீம் வந்துச்சு பாரு.
பிளர்ராக நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வெற்றி பெற்ற அணி வந்து சொல்லுங்கப்பா. டீம் வந்து வந்து சொல்லுங்க. உங்க பாரு அங்கங்க இருக்காதீங்க நீங்க. பி எம் அன்பு.
ஏய், சீக்கிரம் பி கிரவுண்ட் யாரும் லைன் நம்பர் பாக்குறதா? B ground, B B B கிரவுண்ட்ல லைன் நம்பர் யார் பாக்குறது? B ground line umpire.
B ground scorer line umpire கொஞ்சம் வாப்பா. முடிச்சாரா? போ, பி கிரவுண்ட் போ.
Two plus two four point.
அடுத்ததாக சி கிரவுண்டில் ஆட இருக்கும் அணி P K M Senthamizh select G A S Eenchambakkam. C ground ஒன்று தான் காலிருந்து. சி கிரவுண்டில் ஆட இருக்கும் அணிகள் P K M Senthamizh select G A S Eenchambakkam.
வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் ஸ்டேஜில் வந்து டீம் பதிவு பண்ணிட்டு போங்கப்பா.
அட்ரா.
P K M Senthamizh select G A S Eenchambakkam.
Right right side, right side.
கடைசி நான்கு நிமிடம்.
அரே நல்லா பண்ற நீ.
டைம் அவுட்.
இப்போ மாத்திக்கோ. Third raid third raid third raid. அவனே ரெண்டு எம்டி, அவன் ஒரு எம்டி.
ஏ கிரவுண்டில் ஆட இருக்கும் அணி N G R Demon select K K M Hari select.
ஆடா ஐயா
A ground காலியாக பாருங்க.
தள்ளாடா சூப்பரா. மூணு பாயிண்ட்ரா மூணு பாயிண்ட்ரா மூணு பாயிண்ட்ரா.
கடைசி மூன்று நிமிடம் பா தம்பி, கடைசி மூன்று நிமிடம். No no any one of you. Only one. ஆங்கிள்ரா டேய், ஆங்கில தானே ஸ்ட்ரகிள். நின்று பாடணும். பாடு இப்ப பாடு. இல்ல தம்பி, அதான் சொல்லணும். நின்று பாடுறா, பாடு இப்ப பாடு, கத்துக்கோ அதெல்லாம்.
A ground N G R Demon select K K M Hari select. A கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சு ஃப்ரீயா இருக்கு, வந்து இறங்கிடுங்க ஏ கிரவுண்ட்ல. C ground P K M Senthamizh select G A S Injambakkam. C ground கொஞ்சம் வாப்பா.
மூணு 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 த்ரீ த்ரீ த்ரீ. கடைசி ரெண்டு நிமிடம்.
டேய் பொறுமையா
எல்லாம் ஆடுற பிளேயர் தான், டைமர் இருக்குது.
சொல்லாரி.
C ground P K M Senthamizh select G A S Injambakkam. C ground வாப்பா. ஆத்தூர் சேலம் கேப்டன் இங்க ஸ்டேஜ் வாங்கப்பா. ஆத்தூர் சேலம் கேப்டன் ஸ்டேஜ் வாங்க. ஏஎஃப்சி அனைவர் கேப்டன் இங்க வாப்பா.
ஏஎஃப்சி அணி டீம் எல்லாருமே இங்க வாங்க, ஸ்டேஜ் இருக்கு. டீம் அப்படியே வாங்க. ஏஎஃப்சி அணி டீம் அப்படியே வாங்க.
ஐயோ.
ஸ்டேஜில் வந்துருங்க கொஞ்சம்.
ஏ அவன் ஆடுவீங்க தான் நேரம்.
C ground P K M Senthamizh select G A S Injambakkam.
போனஸ்ரா.
Bonus point தம்பி. கவுண்டர் கொடுக்காதீடா.
ஒரு நிமிஷம் சொல்லிட்டான்ல, ஒரு நிமிஷம் சொல்லிட்டாங்களாடா? ஒரு சொல்லிட்டு ஒரு அடி போயிட்டு வந்தாங்க.
ரெண்டாவது ரைடு பாரு.
ரெண்டாயிரம்.
நீ நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுடா.
ஆ இல்லை சும்மா
அது ஒருத்தன் அஞ்சுக்காரன்.
ஆரம்பிச்சலாம் விடு.
அவன் அவன் தான் சுதந்திரம்.
Twenty five second over.
அவன் ஃபர்ஸ்ட் இந்த ஐடியா வருது, அவன் மட்டும் பாயிண்டா
ஏ கிரவுண்டில் ஆட N G R team select K K M Hari select.
C C C பக்கு மேட்ச் வந்தாக்கா.
அஞ்சு அஞ்சு ரைடா
C கிரவுண்டில் ஆட இருக்கும் அணி P K M Senthamizh select.
last ரைடா? ஆ Last ரைடா? லாஸ்ட் ரைடா?
ஆ லாஸ்ட் ரைட்.
ஆ சுனாமுகுளம் கேப்டன் எஸ்எஸ்பி சுனாமுகுளம் கேப்டன்.
சாபாஸ்ரா டே.
நல்லா நிம்மதியா தூங்கி நீங்க ஒரு ஆறு மணி வரை தானே
ஏ அமைதியா தல.
சாப்பிட்டு விட்டு.
ஏ லாஸ்ட் மூணு.
P K M Senthamizh select G A S.